வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1/12/2025 திங்கட்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகும். மாதத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பாக ஒரு ஆலய வழிபாட்டுடன் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக தொடங்குங்க. சரிங்க. அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து முதல்ல வந்து நமக்கு மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு, ராசியான நிறம் சாம்பல் நிறம். சரிங்களா. அனுசரித்து செல்வது நல்லது. பயணங்கள் உண்டான நாளாகும். புரிதல் அதிகரிக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மறைமுகமான சில விமர்சனங்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. கடினமான உழைப்பு உண்டான நாளாகும். அதுக்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பார்த்த சில புதிய பயணங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கும். சக ஊழியர் இடத்துல சிறு சிறு வருத்தங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். பிற மொழி பேசும் மக்களை பற்றி புரிதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி அதிகாரம் சார்ந்த பதவிகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியான நிறம் சாம்பல் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 5 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா. புத்துணர்ச்சி பிறக்கும் நாளாகவும் வசதிகள் அதிகரிக்கும் நாளாகவும் சேமிப்புகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மூத்த சகோதரியால் அதே மாதிரி பயனடைவீர்கள். சுபகாரிய நிகழ்ச்சிகள் முன்னின்று நடத்தும் செயல்பாடுகள் வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வாகன வண்டி வசதிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதிகார பணிகள் அதிகமாக உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிமிர்த்தமான சில முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது முடிவை உங்களை நோக்கின பயணமாக இருக்கும். சரிங்களா. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிறதா முடிவாக இருக்க போது அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் உயர்கல்வி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். வரவுகள் உண்டான நாளாகவும் சேமிப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் அனுகூலங்கள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 7 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதனம். மிதனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் மேன்மை ஏற்படும் நாளாகவும் இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் இருப்பவர்களுடைய பற்றி புரிதல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெருக்கமானவர்களுடைய சில பிரச்சனைகளை முன்னின்று தீர்த்து வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வியாபாரம் இடம் மாற்றம் எண்ணம் சம்பந்தமான எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரம் இடம் மாற்றம் சம்பந்தமான எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மேம்பட்ட திட்டப்பணிகள் சில மாறுபாடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சமூக பணிகளில் உயர் பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சில பணியாளர்கள் முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டான நாளாகும். இன்பங்கள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். புரிதல் அதிகரிக்கும் நாளாகும். அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். மேன்மை உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 + 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? ஆதாயமான நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் அதே மாதிரி ஆதாயம் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடைய இடத்துல ஒத்துழைத்து போகிறது நல்லது. ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. ஆன்மீக பணிகளில் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் மந்த நிலை இருந்த சூழ்நிலையில் இருந்த விலை விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த சில வரவுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் ஆதாயம் உண்டான நாளாகும். நெருக்கமானவர்களுடைய சிறு தூர பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அது கொஞ்சம் வருத்தமான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 9 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் இளம் நீல நிறம். சரிங்களா? செயல்பாடுகளில் கவனம் தேவை. வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். திருப்திகரமாக ஏற்படக்கூடிய நாளாகும். மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு மறையிறக்கான வாய்ப்பு இருக்கும். செயல்பாடுகளில் கவனம் தேவை. நண்பர்களிடத்தில் அதிகம் உரிமை எடுத்து பழகுவதை தவிர்க்கிறது நல்லது. இழுபறியான சில விஷயங்கள் எதிர்பார்த்த வரவுகள் கிடைப்பதற்கு தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வாடிக்கையாளர்களிடத்தில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். உத்தியோகத்தில் பணிகளில் திருப்பங்களை ஏற்படக்கூடிய நாளாகும். நிதானித்து பயணிக்கக்கூடிய நாளாகும். இன்றைய நாள் கொஞ்சம் ட்ராபேக்காக தாங்க இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஆலய வழிபாட்டு மூலியமாக நீங்கள் நிவர்த்தி பண்ணலாம். நிறைய ட்ராபேக் இருக்குது உங்களுக்கு. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். சரிங்க. அதே மாதிரி 7 + 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கு அது மாதிரி தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து வெள்ளை நிறம். சரிங்களா? வெண்மை நிறம் ஆதாயகரமான நாளாகவும் சிக்கல்கள் குறையும் நாளாகவும் தாமதங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். அரசு காரியம் சார்ந்த ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்கள் வட்டார விரிவடைறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்கள் இருந்த சிக்கல்கள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. முயற்சிகள் நன்மையை பயக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சாதகமும் பாதகமாக இந்த விஷயங்கள்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்கும். சரியா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். ஆதாயகரமான நாளாகவும் சிக்கல்கள் குறையும் நாளாகவும் தாமதங்கள் விலகும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? தாமதங்கள் விலகும் நாளாகும், நன்மையான ஒரு நாளாகும், நெருக்கங்கள் குறையும் நாளாகவும் இருக்குது. சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசு சார்ந்த பணிகள் இருந்த தாமதங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில திருப்திகரமான செயல்பாடுகள் மூலமாக வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு சிலருக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான சில சுச்சுவேஷன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கான நாள். நீங்கள் வந்து உங்கள் நாளை எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதை பேச வச்சு இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரியா? உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? அதே மாதிரி 4 1ங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்தை பற்றின அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகும், அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகும், திருப்பங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. பேச்சுக்கள் அனுபவம் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவருடைய உறுதுணையாக இருப்பது நல்லது. அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள் குறையும் நாளாகும். அதே மாதிரி கலைப்பணிகள் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் சில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், உயர் அதிகாரிடத்தை பற்றி புரிந்து கொள்வது நல்லது. புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சோர்வு அதிகரிக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். சரி, அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 3 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். தடைகள் குறையும் நாளாகும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். நினைத்த பணிகள் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட ஏற்ற இறக்கங்கள் குறையறதுக்கான வாய்ப்பு, பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்களில் மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புதிய அறிமுகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கும் வெற்றி நிறைந்த நாளாகவும், அதே மாதிரி பழைய பிரச்சனைகள் ஒரு விதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்கும். தனிப்பட்ட விஷயங்களில் மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்காமல் இருப்பது நல்லது. சிக்கல்கள் கொஞ்சம் நிறைந்த நாளாகும். கொஞ்சம் நிம்மதியான பெருமூச்சு விடக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? வாய்ப்புகள் சாதகமாகவும் அனுகூலமான நாளாகவும் புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சிறிய தூர பயணங்கள் வாய்ப்புகள் அதி சாதகமாக இருக்கும். புதிய முயற்சிகள் இருந்தால் தடைகள் அது விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே போன்று வியாபாரத்தில் அனுகூலமான பணிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தொழில்நுட்ப ரீதியான கருவிகளை வாங்கி மகிழக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில விசேஷங்களுக்கு நீங்கள் முன் நின்று தலைமை தாங்கி நடத்தக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். வாய்ப்புகள் சாதகமாகும், அனுகூலமான நாளாகும், புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா உங்களுக்கு? அதே மாதிரி 5 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வந்து பச்சை நிறம். சரிங்களா? பொலிவு மேம்படும் நாளாகவும், உதவி சாதகமாகும் நாளாகவும், ஆதாயகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தோற்றம் பொலிவு மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நண்பர்கள் வெளியில் அலைச்சல்கள் உண்டான நாளாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் சில உதவிகள் சாதகமாக இருக்காங்க. உத்தியோகத்தில் துரிதமான ஏற்பாடுகள் மனதில் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி செய்திகள், அதாவது மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சுக்கள் மூலமாக ஆதாயம் ஈட்டுவீர்கள். அதே மாதிரி தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 6 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் இளம் ஆரஞ்சு நிறம். சரிங்களா? பொறுமையுடன் செயல்படக்கூடிய நாளாகவும், அதே ஏற்ற இறக்கங்கள் நாளாகவும், அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அலுவலகத்தில் பொறுப்போடு செயல்படுவது நல்லது. அலைச்சல்கள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. பொருளாதாரத்தில் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நெருக்கமான இடத்தில் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்கும். மாற்றத்தின் சிறு சிறு பிரச்சனைகள் நேரிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடல் நலனில் கவனமாக செயல்படுவது நல்லது. எதிர்ப்புகள் நிறைந்த நாளாகவும் இருக்குது. குழப்பங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திரன் வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்கும். சரி, அதனால் நீங்கள் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் இன்றைக்கி சாயந்தரத்துக்கு மேலே தான் அவர் வந்து அடுத்த ராசி மேசத்துக்கு போகிறாரு. அப்போ அது வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் தான் இருக்கும். சரியா? அதெல்லாம் நீங்கள் வரி பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு 1 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 1 + 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.